Tiruvannamalai மாவட்டம் செங்கம் பகுதியில் திடீரென ஏற்பட்ட மூடு பனியால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதியடைந்தனர். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் முருகன் இணைப்பில் இருக்கிறார். முருகன், இந்த மூடு பனியால் எந்த அளவுக்கு பொதுமக்கள் பாதிப்பை சந்தித்தார்கள், விவரங்கள் என்ன?
மாவட்டம் செங்கம் சுற்றுவட்டார பகுதியில் திடீரென ஏற்பட்ட மூடுபனியால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதி குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகின்றோம். செங்கம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான மேல் செங்கம், தண்டம்பட்டு, மேல் பள்ளிப்பட்டு, அந்தனூர், குப்புசாமி நகர், புதூர் உள்ளிட்ட பகுதியில் திடீரென பெய்த மூடுபனியால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்புக்குள்ளானது. மேலும் 4 சக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் 2 சக்கர வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளானர். அதாவது எதிரில் வரும் வாகனங்கள் அருகில் வந்த பிறகே தெரியும் அளவிற்கு மூடுபனி பொழிந்ததால் வாகனத்தின் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடியும் குறைவான வேகத்திலையும் வாகனங்களை இயக்கியதால் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். கடந்த 2 நாட்களாக செங்கம் சுற்று வட்டார பகுதியில் மழை பெய்து வந்த நிலையில் திடீரென இன்று அதிகாலை முதல் சூரியன் உதயமான பின்னரும் அதிக அளவு மூடுபனி பொழிந்ததால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி முருகன்.